ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நிவிதா பேசுகிறேன். நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வெங்காயத்தாள் குருமா தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு கட்டு வெங்காயத்தாள் எடுத்திருக்கேன். தேவையான அளவு துவரம் பருப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, ஸ்பைசி ஐட்டம்ஸ் ப்ளஸ் சோம்பு, ஒரு அரை மூடி தேங்காய், 2 வெங்காயம், ஒரு தக்காளி. ஸோ இது நம்ம அரைக்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் அந்த ஸ்பைசி ஐட்டம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அதில் அரைச்சிடலாம். பட்டை, ஏலக்காய், கிராம்பு, கடல் பாசி, இது எல்லாத்தையும் சேர்த்து போடுறோம். அதோடு சேர்த்து நம்மளோட அரைக்கிறதுக்காக வச்சுருக்கோம் இல்லைங்களா தேங்காய் போட்டு இதை நம்ம அரைச்சிட்டு வெங்காயத்தாளோட சேர்த்துடலாம். இப்போ வெங்காயத்தாளை நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு குக்கரில் துவரம் பருப்பு, நம்ம எடுத்து வச்சுருக்க துவரம் பருப்பு ப்ளஸ் அந்த கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தாள், தக்காளி, வெங்காயம், உப்பு, மஞ்சத்தூள் ரெண்டுத்தையுமே அதிலேயே சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அந்த மிளகாத்தூள் வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஸோ மிளகாத்தூளையும் சேர்த்து அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, ஸோ அதோடு சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டுடலாம். குக்கர்லேயே ஊற்றி தண்ணி ஊற்றி வச்சிடுங்க. தண்ணி ஊற்றிட்டு ஸோ இப்போது நம்ம அதை குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ ஒரு 4 விசில் விட்டால் போதும். உங்களோட பருப்பு எந்த அளவுக்கு வேகுமோ அந்த அத்தனை அளவுக்கு விசில் விட்டுக்கோங்க. ஸோ இப்போது ரெடி ஆகிடுச்சு. நல்லா மசிஞ்சு வெந்துருச்சு. உங்களுக்கு குருமா பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இதுக்கு தாளிச்சிடலாம். நம்ம இப்போ தாளிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, ஒரு பச்சை மிளகாய், சீரகம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடலாம். கடைசி இறக்கும்போது கொத்தமல்லி போட்டு நம்ம இறக்கிக்கலாம். இப்போது அது ரெடி ஆகிடுச்சு. நம்மளுக்கு கொஞ்சம் வேணும்னா நம்ம தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் தண்ணியாக வைக்கிறவங்க வச்சுக்கலாம். இப்போ இது சப்பாத்தி, இட்லி அந்த மாதிரி எல்லா ஐட்டத்துக்குமே இதை யூஸ் பண்ணலாம். நான் பசங்களுக்கு இப்போது லஞ்ச் பேக் பண்ணியிருக்கேன். ஸோ அப்பளம், குருமா, சாதம் வச்சு பேக் பண்ணியாச்சு அவங்களுக்கு மதியம் லஞ்சுக்கு. Thank you friends. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.